இங்கு முதலில் நாங்கள் பிள்ளைகளை எடுக்கின்றோம். ஆம், இந்த பிள்ளைகள் என்றவுடன் எப்படி பார்க்க போற நாங்கள் சிவமணியை அழைக்க போகிறோம். ஆம், வணக்கம் சிவமணி, வாருங்கள்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். பாமுக அதிபர் nadamohan அவர்களுக்கும் விவாதரங்கை சிறப்பாக மாதாந்தம் நடாத்தி கொண்டிருக்கின்ற தமிழ்மணி நகுலா சிவநாதன் அவர்களுக்கும் என்னோடு பங்கு பெற்று வந்திருக்கும் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய சூழலிலே வாழ்விலே ஆடம்பரமாக திருமண விழாவை கொண்டாடுபவர்கள் பிள்ளைகளே என்பதை அடித்து கூறுவதில் முன்னின்று பேச வருகின்றிருக்கின்றேன்.
சரி சரி. ஆ.
ஆமாம், அன்றைய திருமண காலங்களை தான் நீங்கள் அறிவீர்கள். ஆடம்பரங்கள் பெற்றோர்கள் மிகவும் பண்பாடாக அதனை செயற்படுத்தி இருப்பார்கள். உதவி அவர்களுக்கு உறவுகளாலும் அயலவர்களாலும் உதவி என்பது நின்ற அவர்களும் போய் சென்று உதவி செய்வார்கள், வருபவர்களும் வந்து உதவி செய்வார்கள். அந்த வகையிலே பணச்செலவெல்லாம் மிக குறைவாக இருந்தது. ஆனால் இன்று எல்லா எல்லாவற்றுக்குமே பணம் பணம் என்று கொடுக்க வேண்டிய சூழ்நிலையில தான் இன்றைய இளம் பிள்ளைகள் திருமண விழாவை நடாத்த வேண்டியிருக்கின்றது. அது ஒரு அது ஒரு புறம் இருக்க, அவர்கள் ஆடம்பரம் என்பது ஒரு பயன்பாடு இல்லாதது வாழ்க்கையிலே. ஆடம்பரம் என்பது உண்மையான முன்னேற்றத்துக்குரியது இல்லை. ஆனால் இந்த இளம் பிள்ளைகள் என்ன செய்கின்றார்கள்? திருமணத்துக்கு முன்னமே தங்களை மேக்கப் பண்ண தொடங்கி விடுகிறார்கள். அதாவது அலங்கார அலங்கார நிலையங்களுக்கு சென்று ஒரு மாத மாதக போய் போய் வருகிறார்கள்.
ஆ.
அப்படி அப்பாயின்மெண்ட் வச்சு வச்சு பெண் பிள்ளைகளாக இருந்தால் முடி சே சேப் பண்றதுல இருந்து, புருவ முடி சேப் பண்றதுல இருந்து, முகத்துக்கு கிளீனிங் பண்றதுல இருந்து அவர் ஒவ்வொரு கொடுக்குற ஒவ்வொரு அஹ் தெர்மின்களுக்கும் தவறாமல் போய் கொண்டிருப்பார். பெண் அது பெண் என்று சொல்ல முடியாது, இப்போது ஆண்களும் அதையே தான் செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
அழ அழகுக்காக.
அவர்கள் அழகுக்கார ஆணும் பெண்ணும் எப்போதுமே அழகு உள்ளவர்கள் தான், எல்லாருமே அழகானவர்கள் தான். அவர்களை அந்த காலத்திலே நாங்கள் ஒரு மணித்தியாலத்தில் அவர்களை சரி பண்ணி மணமேடைக்கு கொண்டு வந்து விடுவோம். ஆனால் இன்று அலங்காரம் என்பது ஒரு மாதத்துக்கு முதலே தொடங்கி விடுகிறது. இதெல்லாம் பெரிய செலவாகத்தான் இருக்கிறது. சேமிப்புக்கு வந்த பெருஞ்சோதனை.
ம்.
அதைத்தான் இன்று பிள்ளைகள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமின்றி அந்த உறவுகள் எல்லாம் வீட்டுக்கு வந்தாலும் அந்த பிள்ளைகளோடு அதுகள் எவ்வளவோ தூரத்துல இருந்து பணம் செலவழித்து வந்திருப்பார்கள். அந்த விழாவிலே கொண்டாடி சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நினைத்தால் பெண்ணை பார்க்க கிடைக்காது. எங்கேண்டா அவள் அலங்கார நிலையத்துக்கு போய்விட்டார். அடுத்த நாள் பார்த்தால் சரி, திருமண நாள் அன்றுதான் பார்த்தாலும் அந்த மேக்கப் பண்ற பெண் நாலு மணிக்கே வந்து அறைய பூட்டிட்டு அவங்க கொண்டு போய் உள்ளுக்கு வச்சுட்டு அதுக்குள்ள யாரும் வரக்கூடாதுன்னு உள்ளுக்கு பூட்டி வச்சிருக்கலாம். இப்படியே அந்த பெண் பிள்ளைகளோடு சேர்ந்து உறவாடி அந்த திருமணத்துக்கு ஆஹ் கொண்டாட்டத்தை நடாத்துவது கூட சிரமமா இருப்பது, அவர்களை சந்திக்க முடியாமல் இருக்கிறது. திருமணம் முடிந்து விட்டால் தான் என்ன, அடுத்த நாள் ஹோட்டலை புக் பண்ணி ஓடி விடுறார்கள் மாப்பிள்ளையும் பொம்பளையும் சேர்ந்து பேசுவதற்கே அங்கு ஒரு ஒரு சந்தோஷமான விழாவை கொண்டாடுவதற்கே முடியாமல் இருக்கிறது. எல்லாமே செலவு சம்பந்தமாகவே சென்று கொண்டிருக்கின்றது. அந்த பிள்ளைகளை பாருங்கள், இந்த பெற்றோர்மார் திருமணத்தை எவ்வளவோ சிரமத்துக்கு மத்தியில் ஒன்று பண்ணி அதை எங்களுடைய பண்பாடாக நடாத்த வேண்டும் என்று ஒரு ஆலயத்தை தெரிவு செய்து, ஒரு மண்டபத்தை தெரிவு செய்து உறவுகளை அழைத்து அழகாக செய்து முடிக்கிறார்கள். அத்துடன் எங்களுடைய கலாச்சாரத்தோடு அதை முடிந்து விடலாம் முடித்து விடலாம். ஏனைய கலாச்சாரத்தில் உள்ளவர்கள் வந்து அந்த விழாவை பார்த்து மகிழலாம். அதுக்கான மொழிபெயர்ப்பை மொழிபெயர்ப்பாளரால் மூலம் கொடுத்து அது அந்த எங்களுடைய கலாச்சாரத்தை காட்டலாம்.
ஆம்.
அத்தோடு முடிக்கலாம். ஆனால் இன்று இளம் பிள்ளைகள் என்ன செய்கிறார்கள்? அந்த திருமணம் முடிந்த பின்னர் அங்கு தாங்கள் எந்த நாட்டில் வாழ்கிறார்களோ அந்த நாட்டு கலாச்சாரத்துக்கும் ஒரு விழா எடுப்பதற்காக விருந்துபசார விழா என்று சொல்லி மூன்றாம் நாளோ நான்காம் நாளோ திருப்பி விழா வைத்து பெருஞ்சிலவை கொண்டாடு பெருஞ்சிலவாக அதை செய்து முடிக்கிறார்கள். இதெல்லாம் பார்க்கின்ற பொழுது பிள்ளைகள் அதிகமான செலவு செய்து ஆடம்பரமாகவே விழாக்களை செய்கின்றார்கள். இனி அந்த காலத்தில் எல்லாம் இந்த மண்டபங்களில் விழாக்களை நாங்கள் நடாத்தவில்லை. வீடுகளிலேயே மிக அழகாக ஒரு நல்ல உறவோடு ஒன்றா ஒன்றுபட்டு நாம் மிகவும் மகிழ்ச்சியாக கொண்டாடினோம்.
ஓ.
ஆனால் இன்று மண்டபங்கள் என்று சொல்லி போபவர்களுக்கும் சிரமமாகத்தான் இருக்கிறது. பெண்ணும் மாப்பிள்ளையும் போய்விட்டால் அங்கே உபசாரம் செய்வதற்கு யாருமே அங்கே இல்லை. எல்லாருமே கூலிக்கு வேலைக்கு பிடித்தவர்களாகத்தான் நிற்கின்றார்கள். அவர்களுக்கும் பணம் கொடுத்து அவர்களை உபசாரம் செய்வதற்கு கூட பணம் கொடுத்து ஆஹ் உறவுகளை ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கிறார்கள். இப்படியாக பார்க்க போனால் எல்லாமே எடு எடுத்தது எல்லாத்தையுமே பார்க்கின்ற பொழுது இன்றைய பிள்ளைகள் பெரும்பாலும் பணச்செலவை கொண்டவர்களாக பணச்செலவோடு கூடிய விழாக்களாகத்தான் அமைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்று கூறி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன்.
மிக்க நன்றி, மிக்க நன்றி. ஆம், உண்மையிலேயே பார்க்க போனால் ஆடம்பரமாக ஒன்று ரெண்டல்ல மூன்று நாட்கள் நடைபெறுற விழாவாகவும் இருக்கின்றது தான் இன்றைய விழாக்கள். ஆம், வெளிநாட்டவர்களுக்கு தனியா, அவர்களுக்கு தனியா, தமிழர்களுக்கு தனியா என்று பார்க்கும்போது நீங்க சொன்ன இன்னொரு கூற்றை பார்த்தோம், அந்த உற்றோர் உறவினர்கள் அவர்களோட இணையக்கூட வாய்ப்பில்லை என்று. சரி பாப்போம், அலங்காரத்துக்கு இவ்வளவு காலம் இவ்வளவு நேரம் ஒரு மாதத்துக்கு மேலாக ஒத்திகை பார்க்கிறார்களா என்ற ஒரு கேள்வியும் இருக்கிறது. ஆகவே பணச்செலவு அதிகமாக்கி கொண்டு இந்த திருமணம் நடைபெறுகிறது என்பதை சிவமணி சொல்லி இருக்கிறார். சரி, இப்பொழுது நாங்கள் சிவசெல்வம் ஆரம்பித்துட்டு வருகிறோம். அப்ப நீங்க என்ன செய்கிறீங்கள்? பெற்றோர் தானா இல்லது பிள்ளைகள் தானா? உங்களோட அணி எப்படி பேச போகிறது என்பதை கூறுவதற்காக சிவசெல்வம் ஆரம்பத்தை அழைக்கிறேன். வாருங்கள்.
அனைவருக்கும் இனிய வணக்கம். அக்கா பேசுறது கேக்குதா?
ஐயா வணக்கம். கேக்குது.
நல்லதொரு நிகழ்வு. ஃபா டிவி நடத்தக்கூடிய இந்த விவாத அரங்கு ஐம்பத்தி ஒன்றிலே ஐம்பது முத்துக்களை கோர்த்து மாலையாக்கி கொண்டு ஐம்பத்தி ஓராவது மணி மகுடத்தினை தனக்கு சூட்டி இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய நடுவர் அவர்களுக்கு என்னுடைய பணிவான வாழ்த்துக்களும் வணக்கங்களும்.
வணக்கம்.
ஆஹ் நல்ல ஒரு நிகழ்வு. இந்த நடுவர் அவருக்கு எப்படி இந்த தலைப்பினை தேர்வு செய்வதிலே இத்தனை அபார ஞானம் அப்படிங்கிறது ரொம்ப எனக்கு ஒரு பக்கத்துல பொறாமையாவே இருக்குது. நாங்களும் இப்பட்டிமன்றத்துக்கு தேர்வு செய்தால் இப்படியான தலைப்புகள் சிக்குவதில்லை. சமூகத்திற்கு சின்ன ஒரு பயனுள்ள ஒரு நல்ல தலைப்பாக, ஒரு சமூக சீர்திருத்தத்தை கேட்பவர்கள் மனதில் ஒரு மாற்றத்தை விதைவிக்கக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு தலைப்பு. ஆஹ் இன்றைய வாழ்வில் திருமண நிகழ்வை ஆடம்பரமாக செய்ய முன்னி முன்னிற்பவர்கள் பிள்ளைகளா பெற்றோர்களா?
ஆஹ் நல்ல ஒரு தலைப்புல அழகா தேர்வு பண்ணிருக்கீங்க. அதுல எதிரணியில் அழகா பேசிட்டு போயிருக்காங்க. ஆனா அவங்க பேசின கருத்து எல்லாமே எங்களுக்கு சார்பான கருத்து. அந்த வர வரும்போதே அடித்து சொன்னேன், நீங்க அடித்துலாம் சொல்ல வேண்டாம், உங்க ஆணித்தரமா சொன்னாலே போதுமானது. அந்த கால அவங்க பேசுற ஒரு கருத்து சொன்னாங்க, அந்த காலத்துல வீடுகள்ல கல்யாணம் நடக்கும். உண்மை.
ஆம்.
அந்த காலத்துல இந்த வீடுகள்ல கல்யாணம் நடந்ததுனால அவங்களுக்கு அந்த உறவுகளினுடைய வலிமை எல்லாம் தெரிஞ்சது. ஆஹ் இந்த காலத்துல இருக்கிற பிள்ளைகள் வீடுகள்ல கல்யாணம் பண்ண கூடாதுன்னு நினைக்கல. மாறா பெற்றோர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம கல்யாணம் தான் வீட்டுல நடந்துச்சு, நம்ம பிள்ளைங்க கல்யாணமாவது பெரிய மண்டபத்துல நடக்கட்டுமே அப்படிங்கிற ஒரு எண்ணம். இதுதான் முதல் காரணம். இதுதான் பெற்றோர்களுக்கு நாம தான் இதெல்லாம் பண்ணி பார்க்கல, நம்ம பிள்ளைங்களுக்கு பண்ணி அழகு பார்ப்போமே அப்படிங்கிற எண்ணம். நம்ம அதுக்கடுத்து இந்த மாப்பிள்ளை மணமகன் தேர்வு செய்யறதுலயே பாருங்க, அந்த இளம் பிள்ளைகள் வந்து என்றைக்குமே இந்த பணமோ ஜாதியோ மதமோ வசதி வாய்ப்பை பார்த்து அந்த காதல்ங்கிறது வருவது இல்லை. இந்த பெற்றோர்கள் பார்த்து நிச்சயிக்கக்கூடிய திருமணத்துலதான் இதையெல்லாம் நம்ம பார்க்கோம். அது வேற தலைப்பு, தனியாவே எடுத்துக்கலாம். ஆனா இன்றைக்கு இளம் சிறார்கள் அந்த காதல் வயப்பட்டு திருமணத்துக்கு போது அவங்க ஆடம்பரத்தை விரும்புறது இல்லை. கல்யாணம் பண்ற உனக்கு என்னைய பிடிச்சிருக்கு, எனக்கு உன்னைய பிடிச்சிருக்கு, நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாங்கிற மனநிலைக்கு வராங்க. பெற்றோர்கள் தான் கல்யாணத்தை ஆடம்பரமா பண்ணணும். பக்கத்து வீட்டுக்காரனை விட நாம கொஞ்சம் அதிகமா பெரிய மண்டபம் பார்க்கணும், வெடி வெடிக்கணும், அந்த பூக்கள்லாம் போடணும். இப்ப எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த கொடை பிடிச்சிட்டு வர்றது, அது ஒரு டான்ஸ் ஆடுறாங்க நடுவர் அவர்களே.
டான்ஸ் ஆடினோம்.
எப்படின்னா அந்த மணப்பெண் நடுவுல நிக்கிறாங்க, மணப்பெண்ணும் மணமகனும் சுத்தி ஒரு அஞ்சு ஆறு பேர் நின்று தலையில கலர் கலரா வச்சு அதை ஆடுறாங்க. அப்படி அந்த தூள் தூளா பறக்குது. நான் அதை பார்க்கும்போது நினைச்சேன், திருமண வாழ்க்கை தூள் தூளா பறக்கிறத முன்னக்கூட்டியே சொல்றாங்க போல அப்படின்னு நினைச்சுக்கிட்டேன். இல்லைன்னா நாளைக்கு அவ தூள் கிளப்புவான்னு இன்னைக்கே சிம்பாலிக்கா சொல்றாங்க போல. பெற்றோர்களுடைய எதிர்பார்ப்பு இந்த வசதியான குடும்பமா இருக்கணும், மணமகனுடைய படிப்பு வேலை. சமீபத்துல இந்த தமிழகத்துல நடந்த ஒரு பெரிய உலகையே உலுக்கக்கூடிய ஒரு சம்பவம். அது எப்படி அந்த பெண்ணுக்கு வந்து இப்படி ஒரு திருமணமான எழுபத்தி ரெண்டு நாள்ல ஒரு பெண் வந்து இறந்து போறா அப்படின்னா அதுக்கு எந்த அளவுக்கு அந்த மணமகனை தேர்வு பண்ணும் போது எப்படி அந்த பெற்றோர்கள் பார்த்து நிச்சயித்த திருமணம் ஐநூறு கோடி செலவு பண்ணியிருக்காங்க, முந்நூறு பவுன் நகை போட்டிருக்காங்க, ரெண்டாயிரம் இருநூறு கோடி ரொக்கம் கொடுத்திருக்காங்க, இந்த கார் வாங்கியிருக்காங்க. இதையெல்லாம் கேட்கல. அந்த பொண்ணுடைய குரல் பதிவை கேட்டு பாருங்க. அந்த பொண்ணு அழகா சொல்றா, இதுதான் அழகான ஒரு கருத்தா இருக்கும். எனக்கு அவங்க சரியான வகையில இனி அவங்க பார்க்கல, இனி அவங்க கொடுமைப்படுத்துறாங்க.
ஓ.
அப்ப அந்த பெண் விரும்பினது ஆடம்பரத்தை இல்ல, வசதி வாய்ப்பை இல்ல. அண்ட் அப்போ அவங்க விரும்பினது உண்மையான அன்பு, பாசம், நேசத்து தான். ஆனா அந்த பெண்ணினுடைய பெற்றோர் தான் முழுக்க முழுக்க தவறு. அவங்க விரும்பிய ஆடம்பரத்துக்காக இந்த பிள்ளையுடைய வாழ்க்கையை பலி கொடுத்திருக்காங்க. அதுக்கடுத்து இந்த உறவுகள் முன்னாடி நல்லா செய்யணுங்கிறத தாண்டி இந்த உணவு பரிமாறுறதெல்லாம் பாருங்க. இன்றைக்கு இருக்கக்கூடிய இளம் சிறார்கள் அந்த கூடி கழிக்கிறதெல்லாம் விரும்புறாங்க, ஆனா பெற்றோர்கள் விரும்புறது இல்லை.
ம்.
ஆக மொத்தத்துல பாத்தீங்க அப்படின்னா இன்றைக்கு ஆடம்பரத்தை விரும்புறது பெற்றோர் தான். ஏன்னா என் மகளுடைய உடை இப்படி இருக்கணும், அவளுடைய மேக்கப் இப்படி இருக்கணும், இந்த படத்துல வர்ற மாதிரியான நகையை அணியணும், நயன்தாராவுக்கு திருமணம் ஆகும் போது அவ எப்படி நகை போட்டிருந்தாலோ அதே மாதிரி என் பொண்ணும் போடணும். இப்போ உதாரணத்துக்கு இப்ப எடுத்துக்கோங்களேன், திருமணம்ங்கிறத தாண்டி பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பும் போதே பெரும்பாலான பெற்றோர்கள் என்ன நினைக்கிறாங்க, இப்ப ராஜேந்திரன் சாரே என்ன நினைப்பாருன்னா, அவருடைய பொண்ணை ஷூ போட்டு சாக்ஸ் போட்டு நல்ல டை கட்டி ஐடி கார்டு போட்டு என் பிள்ளை பள்ளிக்கூடத்துக்கு போகணுங்கிற கார்ல போகணும் கார்ல வரணுங்கிறத தானே விரும்புறாங்க. அப்போ பெற்றோர்கள் தானே ஆடம்பரத்தை விரும்புறாங்க, பிள்ளைகள் யாருமே விரும்புவது இல்லை. ஆக இன்றைய தலைமுறையினர் யாருமே வாழ்க்கையில ஆடம்பரத்தை விரும்பல. திருமண வாழ்க்கையில நிகழ்வுல ஆடம்பரத்தை செய்ய முனைகிறது முழுக்க முழுக்க பெற்றோர்கள் தான் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
பெற்றோர்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி, மிக்க நன்றி. ஆம், இந்த முந்தின காலத்துல சிவமணி சொன்னார்கள் வீடுகளில் திருமணம் நடைபெற்றன. இன்றைக்கு மண்டபங்களிலே, விலை கூடின மண்டபங்களிலே எடுத்து திருமணம் செய்ய பெற்றோர்கள் விரும்புகிறார்கள். ஏனென்றால் நாங்கள் அப்படி செய்து பார்க்கவில்லை, ஆனா பிள்ளைகளுக்கு செய்து பார்ப்போம் என்ற ஒரு துணிவு, ஒரு ம மகிழ்வு அவர்களுக்கு இருப்பதனால நிறைய செலவு செய்து செய்கிறார்கள். ஆனால் அந்த குடும்பம் வாழுகிறதா என்று கேட்டால் பின்னால இல்லை என்றுதான் பதில் வருகிறது. ஆம், அதாவது அன்பும் பண்பும் இணைந்த ஒரு வாழ்க்கை இல்லாமல் போகிறதா என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. ஆகவே ஆடம்பரம் சில நேரம் அந்த வாழ்க்கையை அழித்து விடுமா, அழித்து விடுகிறதா என்ற ஒரு கேள்வியும் இருக்கிறது. ஆஹ் மிக்க நன்றி. நயன்தாரா உடை அணிந்து எந்த திருமணம் செய்தாலும் பெண் பெண் தான், ஆண் ஆண் தான். ஆகவே அஹ் சிவசெல்வ மாரிமுத்தின் கருத்தை எப்படி பார்க்க போகிறார் கீதா பரமானந்தன்? நாங்கள் அவரை அழைக்கின்றோம். கீதா வாருங்கள். ஆம், பிள்ளைகளே என்ற அணிக்கு பேச போகிறார்.
ஆம், வணக்கம்.
ஆம்.
ஆம், வணக்கம். ம், பாமுகத்துக்கும் எனது எதிரணியினருக்கும் என் அணியினருக்கும் அனைவருக்கும் நடுவருக்கும் என் இனிய காலை வணக்கத்தை கூறிக்கொண்டு, இங்கே பிள்ளைகள் தான் ஆடம்பரத்தில் அதிகமாக கவனம் செலுத்துகிறார்கள் என்ற அணியில் என் கருத்தை ஆணித்தரமாகவோ அழுத்தமாகவோ நான் தெரிவிக்க விரும்புகிறேன்.
உம் சரி.
இப்போ முதல்ல பார்த்தீங்கன்னா என் அணி சகோதரி கூறியிருந்தார் மேக்கப் விஷயங்கள் முதலே தொடங்கிரும்.
ஆம்.
அது அதெல்லாம் இல்லை, இப்போ துபாய்க்கு போகிறது, சுவிஸுக்கு போகிறது எல்லாம் முதல்ல அந்த போட்டோ ஷூட் நடக்குது முதல்ல.
ஓ, போட்டோ ஷூட். ஆமா, அவுட் சூட்டிங், அவுட் சூட்டிங்.
ஓ போட்டோ ஷூட் அதுக்கு ஒரு
ஆமா. ம்.
ஒரு ஒரு இருபத்தஞ்சு உடுப்பு அவைகளுக்கு ஒவ்வொரு ஒரு ஏதோ வாழ்க்கையில அப்படித்தான் வாழ்க்கை தொடரப்போதென்று கற்பனை பண்ணி கொண்டு அப்படி செய்கிறார்களோ இன்னும் தெரியல. பெருந்தொகை பணம் அதுக்குள்ளேயே போகுது ஒரு ஒரு உடுப்பு மாத்தி போட்டோ ஷூட்ல. பிறகு திருமணம் என்று வந்தால் அப்புறம் அன்றைக்கு பார்த்தா அந்த வரவேற்புக்கு ஒரு டான்ஸுக்கு ஒரு பெண்ணையோ ஆணையோ ஒரு சோடியோ பிடிப்பார்கள். அவருக்கு ஒரு கொஞ்சம் பணம் கொடுக்கணும். அவர் ஆடி ஆடித்தான் இவர்களை வரவேற்பு நடக்கும்.
யா.
அவர் டான்ஸ் ஆடி ஆடித்தான் வர்றார். நான் நான் கண்ட என் சுற்றாடல்களை சொல்கிறேன்.
கண்ட பேர். ம்.
இங்க புலம்பெயர்வுல அவர் ஆடி ஆடி வருவார், அவருக்கு ஒரு தொகை ஒதுக்கப்படும். பிறகு உள்ளுக்குள்ள வந்தா விதவிதமான கொக்டைல்கள், அதுல ஆல்கஹால், ஆல்கஹால் ஃப்ரை, ஃப்ரூட்ஸ், இது அது இதாண்டு ஒரு கொக்டைல் ஒரு ஒரு இருபத்தஞ்சு.
ஓகே.
பிறகு பார்த்தீங்கன்னா அப்படியே தேடு வரட்டு கிடக்கும். அதுக்கு எவ்வளவு காசு அந்த செலவழிச்சிருப்பார்கள். அந்த கொக்டைல் எடுப்பார் இல்லாம மூளையில கிடக்கும். வித வித விதமான. அதுக்கு முதல் இந்த அதுக்கு முதல்ல என்னொன்று இருக்கும், மெகந்தி பாட்டி. எங்கட தமிழ் மரபில மெகந்தி எல்லாம் எப்ப இருந்தது?
மெகந்தி.
ஆஹ் இப்ப மெகந்தி ஒன்று இருக்கு.
ம். அது இந்திய ஸ்டைல்.
இந்தியாண்டா வட இந்தியத்தின் அது சரியா?
<laughs>
ஒரு நிமிஷம் நல்லா.
ஓ.
மெகந்தி என்கிறார்கள். சரி, அதுக்கு ஒரு இருபத்தஞ்சு பெண்கள் இருபத்தஞ்சு ஆக்கள். அது பெரிய ஆக்கள் இல்லை, அது நடுச்சாமத்துல வாராரு. அதுல இனி மேக்கப் காரிக்கு அவக்கு ரெண்டு லட்சம் ரூபா, அவக்கு ஒரு ரெண்டு ரூமும் ஒதுக்கணுமாம் அவாவுக்கும் அவாண்ட ஃப்ரெண்டுக்கும். அதுக்கு ரெண்டு லட்சம் ரூபா ஃப்ரீயா அவாக்கு வேற கொடுக்கணுமாம். இது இலங்கையில பார்த்தேன். அவக்கு ஒரு ஹோட்டல் ரூம் ரெண்டு லட்சம் ரூபா அவாக்கு, அது மேக்கப்புக்கு.
ம்.
இங்கேயும் அவருக்கு ஒரு தனி ரூமும் அவருக்கான செலவும் இருக்குது. அப்ப அது ஒரு அது ஒரு செலவு இருக்குது. இதெல்லாம் பெற்றோர்கள் செய்கிற இல்லை. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த நிச்சயதார்த்தம் ஒன்று இப்ப எங்களுக்கு அதுவும் ஒரு ஹால் எடுத்து நடக்குது. முதலே நிச்சயதார்த்தம் முந்தைய ஏதோ பெரியாக்கள் கூடிய ஆண்டு ஒரு இந்த சம்பந்த கலப்பண்டு வினம், இது இப்ப பெருசு அதுவும் நடக்குது.
ம்.
அதுக்கு ஒரு சாப்பாடு இதுகள்.
கல்யாண வீடு மாதிரி.
இனி இப்ப காலையில இப்ப காலையில பிள்ளைய எழுப்பிடுறது நாலு மணிக்கு மேக்கப்புக்கு. அதுக்கு சாரி அயன் பண்ண கொடுத்து அதுக்கு ஒரு செலவு.
ஓ.
இப்ப அம்மாக்கு நெருங்கின உறவுக்கு சித்திக்கு அத்தைக்கு எல்லாருக்கும் அவைக்கு ஒரு சாரி அயன் பண்ணி அது ஒரு இதை இந்த மூத்தோர்கள் செய்கிறார்கள், இளையோர்கள் தானே.
ஆஹா. <laughs>
இதுல தங்களோட ஃப்ரெண்ட்ஸ் பத்து பேர் ஒரே மாதிரி சாரி, பத்து பேர் பன்னெண்டு பேர். அப்ப எங்க செலவு போகுதுன்னு பாருங்க.
என்ன?
பத்து பேர் பன்னெண்டு பேருக்கு ஒரே மாதிரி சாரி, ஆண்களுக்கு ஒரே மாதிரி அது சாரிலே அவர்களுக்கும் குர்தா தைக்கிறார்கள். அப்ப அதை பாருங்க. இதெல்லாம் நான் எங்கட நாங்களும் இதுகளில் கலந்து கொண்ட நாங்கள் என்று பார்த்து தான் சொல்றேன். எங்கள்கிட்ட இளையவர்கள் இருக்கிறார்கள், திருமணத்துக்கு தயாராகி கொண்டிருக்கிறோம். மண்டேக்குள்ள பயமா இருக்குது எங்களுக்கு. இந்த பிள்ளைகள்லாம் இப்ப வந்து அம்மா அப்பா சொல்லிக்கவே இல்லை, அவையெல்லாம் தீர்மானிக்கிறது.
பெற்றோர் தானே.
நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் ஒழிய பிளான் எல்லாம் அவையன்றதான். யாராவது எந்த அம்மா அப்பா இல்லை நான் தான் சொல்லட்டும் பாப்பா. இங்க இப்ப எல்லாம் அவையே பிளான் பண்ணுவினோம். ஆஹ் நாங்கள் சரி சரி என்று கேட்டுக்கொள்றதா. பிறகு கண் முழிச்சு விழி பிதுங்கிறது நாங்க தான். நானா அவை அவை போடுவினோம்.
காசு இருக்குத்தானே.
அடி அடி சரி இவ்வளவும் நடந்து இங்க இப்போ அறிவிப்பாளர் வாரார் கல்யாணங்கள்ல,
ஓ! அப்படி. ஆ.
அதுகள் நடக்குது. அதுக்கு ஒரு அஞ்சூறு யூரோ.
ம்.
அவர் வந்து கேட்பார், ஆஹ் உங்களுக்கு என்ன விருப்பம், நீங்கள் என்ன பாட போறீங்க, நீங்க என்ன, இது சும்மா ஒரு நாங்கள் அதுல இருந்துட்டு செய்யற ஒரு வித. அவர் கூப்பிடுவார், நீங்க எத்தனை ஆள் ஒவ்வொரு ஒரு கேள்வி கேட்க அவர் ஒரு சின்ன இளையவர் வருவார், அவருக்கு ஒரு அஞ்சூறு யூரோ. எங்க போகுது எங்கட செலவு இதெல்லாம் அம்மா அப்பாவா இது அவைக்கு தெரியுமா? அங்க கதை கேளாத ஒரு இதுதான் முறை, இதுதான் நடைமுறை என்றுட்டு நடக்குது.
ஓ!
இப்ப புகைக்குள்ளாலையெல்லாம் வரணும் பெண்ணு மானம்.
<laughs> சினிமா மாதிரி.
ஆஹ் அதுக்கெல்லாம் எங்க எல்லாம் சினிமா பாணியிலே என்றால் இதுக்கெல்லாம் யார் யார் செலவழிக்கிறது?
<laughs>
இந்த இதுக்குள்ளாலே எல்லாம் வாரத்துக்கான இதுகள். அதே கார் அலங்காரம், கார் அலங்காரத்துக்கு ஒரு ஆளை கூப்பிடுறாரு. அந்த கார் அலங்காரம் அது வேற.
ஓ!
எல்லாமே பார்த்தால் இந்த package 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 and package அங்க போகுது. ஆனா இதுல அந்த மூத்தோர்களுக்கு இதுல அறவாசி விளங்காது.
ம்.
அவை ஆக்களை கூப்பிடுவோம், சொந்தத்தை கூப்பிடுவோம், அதெல்லாம் பிள்ளைகளுக்கு தவிர்க்கிறார்கள் நிறைய பேர். வேண்டாம், எங்களுக்கு தெரிஞ்சாக்கள் காணும்.
ஃபிரெண்ட்ஸ்.
ஆனால் இதுகளுக்குள்ள நாங்க செலவழிக்கிறோம். அந்த உறவை பெருசா நிறைய கூப்பிடுறதுல ஆர்வம் இல்லை. இதுதான் இந்த செலவுகள் அதிகரித்து கொண்டு போகுது. இந்த ஆடம்பர செலவுகள் தேவையில்லாம. ஒரு பச்சுலர் பார்ட்டி, முன்னர் ஆண்கள்லாம் பச்சுலர் பார்ட்டி என்று கேள்விப்பட்டுக்கிறார். இப்ப பெண்களும் ஒரு கிழமைக்கு முன்னமே பச்சுலர் பார்ட்டி நடக்குது.
ம். பஸ். <laughs>
அவ எங்க போகுதுன்னே போன கிழமை இங்கே ஒரு போன சனி ஞாயிறு இங்கே ஒரு பச்சுலர் பார்ட்டி நடந்தது. எங்களோட பிள்ளையெல்லாம் போயிடும், சந்தோஷம் தான், ஏதோ சந்தோஷமா கொண்டாடும். ஆனால் இந்த ஆடம்பரம் எங்க இருந்து வருகுது எங்களுக்கு தெரியாது இதெல்லாம். ஆகவே இளையோர்கள் தான் இவ்வளவு ஆஹ் அளவுக்கு மிஞ்சின ஆடம்பரத்துல கொண்டே பணத்தை கொட்டுகிறார்கள். ஆனால் இவ்வளவும் செய்து நீங்கள் நீங்க தான் தீர்மானிக்கிறீங்க, நீங்க தான் ஆக்களையும் தெரிவு செய்கிறீர்கள் பெரும்பான்மையா. ஆனால் இவ்வளவு பணத்தையும் கொடுத்து வீடியோ போட்டோ ஷூட் எல்லாம் நடத்தி அந்த திருமணத்தை இறுக்கமாக ஆண்டு கணக்கா கொண்டு போவீர்கள் என்றால் அதை சமாளித்து விடலாம்.
கேள்விக்குறி.
ஆனால் நாலு வருடம் மூன்று வருடம் அடுத்த வருடம் அடுத்த மாசம் என்று போறது பெரிய மனவருத்தத்துக்குரிய விரியமாக நாங்கள் இன்றைக்கு கதைக்கிறது எங்காவது ஒரு வீட்டுல கேட்டால் அது ஒரு பலன் கொடுக்கும் என்று சொல்லி இந்த ஆடம்பரங்களை தவிர்த்து சந்தோஷமாக உறவுகள் கூடி உங்களுக்கு அளவா நிறைய பேர் வேண்டாம் வேண்டாம் குறைஞ்சு உங்களே அளவுபடுத்துங்க.
<laughs> கட. நன்றி.
அதை விட பகுடி நான் ரெண்டு மூணு பேரிடத்துல பார்த்தேன், புள்ளிய பிடிச்சு கொண்டு வரையணும், புள்ள கண்ணை மூடிக்கொண்டே வருது. ஏண்டா விடிய காலம் ஒழுப்புறோம் ரெண்டு மூணு மணிக்கு மேக்கப்புக்கு புள்ள கண்ணை முழிக்காம மணவரையில கொண்டு வந்து தட்டி தட்டி எடுக்கணும்.
ஓ! நித்திர. ஆ.
தாலியையே பின்னால நிக்கிறவ
<laughs>
உண்மையில நான் உண்மையா அந்த வீடியோ பார்த்தேன். அந்த பிள்ளையால கண் முழிக்கவே முடியல. ஏன்னா உண்மையில மனிதர் தானே, அவ அலைச்சல் இருந்திருக்கும்.
அதிகாலையில் எழுப்புறது.
விடிய காலையில ரெண்டு மணிக்கு எழுப்பி பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு திருமணம். பிள்ளைய கண் முழிக்குது இல்ல, அப்படி தட்டி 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 எழுப்புறார்கள். அப்ப இதெல்லாம் வந்து ஒரு இளையோர்களின் தேவையில்லாத ஆடம்பரம். நான் நெடுக எல்லோருடையும் கேட்பேன், நாங்களும் எங்கட கல்யாணத்துல ஒரு மேக்கப்காரரும் இல்லை, நாங்கள் தான்.
அது
நாங்கள் என்ன அந்த கல்யாணம் விட்டு போட்டோவை பார்த்தா நாங்க என்ன படம் நடிக்க போக போறோம் இல்லை, குடும்பம் தான் நடத்த போறோம். அந்த அலங்காரம் காணும். ஆகவே அளவோட செலவழியுங்க பிள்ளைகளை என்று இளையோர்களை கேட்டுக்கொண்டுங்காலம் கேட்கட்டுக்கும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
நன்றி.
நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி. அப்ப அந்த அதிகாலையில் எழும்புறது பிள்ளை தானே அந்த கல்யாணத்தை செய்யறதுக்கு முடிவெடுத்ததா இல்லது பெற்றோர்கள் முடிவெடுத்ததா? இப்ப ஏனென்றால்
அது பெற்றோர்கள் இப்போது நாங்களா பிள்ளைகளுடைய தெருவில தான் கூட பெற்றோர்கள், நானும் பெற்றோர் நீங்களும் பெற்றோர், நாங்கள் பிள்ளை நாங்கள் அங்க சரி அவர்களாக தெரிவு செய்யாடி நாங்கள் தெரிவு செய்தாலும் அவர்களிடம்தான் முழு பொறுப்பையும் விடுறோம். உங்களுக்கு பிடித்திருக்கிறதா செய்கிறதா அவர் தான் பிளான் பண்ணுவார்.
ம். <coughs>
இந்த மேக்கப் வாரத்துக்கு தான் விடிகாலையில் ஒழும்பப்படுது.
ஓ! அ
ஆகலும் வெள்ளன நாங்களும் திருமணத்துக்கு தயாராக கொஞ்சம் வெள்ளன்னு ஒழும்புவோம். இப்படி நாலு மூணு மணித்தியாலம் முதல் சொன்ன மாதிரி அறையை பூட்டிட்டு இப்படி எல்லாம் நடக்கிறீல்ல.
ம்.
ஆனபடியா அதுதான் அந்த தூக்கத்துக்கு. இது எங்கே இல்லை, நான் ஒரு வீடியோ பார்த்தேன்.
அ, ஆ. இல்ல, இல்ல. அதிகால தூக்கத்துக்கு சில பேர் அந்த தூக்கத்தில சரியான சந்தோஷமாயும் இருக்கிறீல. முகமெல்லாம் வாடி அப்படி இருந்த விடயத்தை நானும் பார்த்திருந்தேன். ஆம். நல்லது, நல்லது.
ஆஹ் இங்கே இதுலயே ஒரு இளையவர் இருக்கிறார். அவர் என்ற திருமணத்துல அவர் நல்லா அழகாத்தான் இருந்திருப்பார், இவ்வளவு செலவழிச்சிருக்க மாட்டார் என்றதையும் அவர் நினைவு நினைவில கொண்டு அடுத்த தன் கருத்தை கூறுவார் கொண்டு விடைபெறுகிறேன்.
<laughs>
நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி. மிக்க நன்றி. ஆம். இன்றைய யதார்த்த சூழலில் பார்த்தவற்றை, கேட்டவற்றை, அ அனுபவித்தவற்றை அழகாகவே தன்னுடைய கருத்தில் சொல்லியிருக்கிறார். உண்மையும் அதுதான். அதாவது இன்றைய பிள்ளைகள் வந்து சினிமா போல் அ திருமணத்தை செய்ய முனைகிறார்கள். இதனால் அவுட் சைட் ஷூட்டிங் என்று ஒரு மாதத்துக்கு முதலே போய் அ துபாய் என்ன, போர்த்துகல் என்ன, இன்னும் எல்லா இடங்களிலும் போய் அழகாக ஒரு ஷூட்டிங் எடுத்து அவர்களுடைய வாழ்நாளில் மறக்க முடியாத ஒன்றுதான். அதுவும் ஒரு ஆசைதான் இல்லையென்றில்ல. ஆனால் ஆடம்பரம் எங்கே அந்த காசுகளை அவர்கள் அ செலவழித்து விட்டு பின்னால் கடனாளியாக போகிறார்களோ என்ற ஒரு நிலை பெற்றோர்களுக்கு ஒரு ஏக்கம் இருப்பது உண்மைதான். அதை விட இந்த அ திருமணம் என்று இவர்கள் வைக்கும்போது இந்த பச்சிலர் பார்ட்டி, முந்தி ஆண்கள் மட்டும்தான் பச்சிலர் பார்ட்டிக்கு போவார்கள். இப்பொழுது பெண்களுமே போக தொடங்கி இருப்பதை பார்க்கும்போது ஆல்கஹால், இந்த குடி வகைகள் எல்லாம் அவர்கள் உபயோகிக்கக்கூடிய வாய்ப்பு அவர்களுக்கு வருவதையும் பார்க்கிறோம். ஆம், அப்படி போய் அ ஒரு பன்னெண்டு மணிக்கு வீட்டை வருகிறார் ஒரு பிள்ளை என்று போட்டால் அவற்றை நண்பிக்கோ நண்பருக்கோ திருமணம் நடந்தால், ஆனால் அவர் நிறைய வெறியில, அதாவது நிறைய அவரையே அறிய முடியாத ஒரு சூழல்ல வீட்டை வந்து திறக்கும் போது பெற்றோர்கள் வந்து கவலைப்பட்டதையும் நான் நினைத்து பார்க்கிறேன். அதை விட இந்த மகந்தி என்றது எங்கட கலாச்சாரத்திலேயே இல்லை. ஆனால் இதை ஆடம்பரமாக ரெண்டு நாட்கள் மூன்று நாட்களுக்கு முதல் விழாவாக தாயகத்திலும் கொண்டாடுகிறார்கள். தாயக திருமண வீட்டிலும் பார்த்தேன், அங்கேயும் அதை கொண்டாடுகிறார்கள், இங்கேயும் அதை பிரமாண்டமாக கொண்டாடுகிறார்கள். சரி, பிள்ளைகளுக்கு விருப்பம் என்றால் அதை ஒரு சாதாரணமாக அதுக்கு ஒரு விழா என்று இல்லாமல் அதை ஒரு நாள் முதல் போட்டு அழகுபடுத்தி பார்க்கலாம். ஆனால் அதற்கு அவர்களுடைய நட்புகளையும் கூட்டியந்து நிறைய நேரம் அந்த அதுக்கு செலவழித்து பின் அதை ஒரு கொண்டாட்டமாக வீட்டில் கொண்டாடுவதை பார்க்கும்போது பெற்றோர்களுக்கும் என்ன செய்வதென்று தெரியாத ஒரு நிலை ஏற்படுகிறது. ஆனா இது இவையும் தேவையா பார்ப்போம் நாங்கள் இனி.